சவுக்கு சங்கர் என்ன எங்க வீட்டு பிள்ளைங்க மாதிரி சாதாரண ஆளா? ஒரு பக்கம் அண்ணாமலை, இன்னொரு பக்கம் நம்ம ஐயா எடப்பாடியாரு, இன்னொரு பக்கம் பெரிய பெரிய பத்திரிகைக்காரங்க, பெரிய பெரிய யூடியூப் சேனல், அம்புட்லயும் தொடர்பு இருக்கிறவங்க. போற போக்குல இவர் யாராவது அடிப்பாங்களா சொல்லுங்க? தேர்தல்ல வேலை செய்யறேன் அப்படின்னு பிஜேபிட்டையும் காசை வாங்கிக்கிட்டு, அதிமுகட்டையும் காசு வாங்கிட்டு, வேற கட்சிகிட்டையும் காசை வாங்கிட்டு கமுக்கமா கஞ்சி குடிச்சிட்டு எல்லா பக்கமும் உருட்டுற ஒருத்தர், ஒரு கொலைகாரனாவே இருக்கட்டும், கொள்ளைக்காரனா இருக்கட்டுங்க, அவன் கஞ்சா குடிக்கையா இருக்கட்டும், கஞ்சா கடத்துறவனா இருக்கட்டும், போலீஸ்க்கு அடிக்கிற உரிமை யாரும் கொடுக்கல. அது சட்ட பிரகாரம் தப்புதான். அது சவுக்கு சங்கராவே இருக்கட்டும். வணக்கம் தோழர்களே, சவுக்கு சங்கர் கேஸ் தாங்க பயங்கரமா ஓடிக்கிட்டு இருக்கு, எக்கச்சக்கமா ஓடிக்கிட்டு இருக்கு. தினந்தோறும் ஒரு செய்தி, தினந்தோறும் ஒரு செய்தி. இன்னைக்கு என்ன செய்தி வந்திருக்கு? சவுக்கு சங்கரை ஜெயில வச்சு அவர் கண்ணை கட்டிட்டு போலீஸ்காரங்க கையில தடி வச்சு, அதுவும் வந்து ஒரு பிளாஸ்டிக் பைப்பை வச்சு அதுல துணியை கட்டி அடிச்சு கையவே ஒடிச்சிட்டாங்க அப்படின்னு பரப்பப்பட்டுட்டு இருக்கு. அதுதான் இன்னைக்கு செய்தியா இருக்கு. நம்ம என்ன கேக்குறோம்? சவுக்கு சங்கர் என்ன எங்க வீட்டு பிள்ளைங்க மாதிரி சாதாரண ஆளா? பெரிய பெரிய ஆளுகளோட தொடர்புல இருக்கிறவர். ஒரு பக்கம் அண்ணாமலை, இன்னொரு பக்கம் நம்ம ஐயா எடப்பாடியாரு, இன்னொரு பக்கம் பெரிய பெரிய பத்திரிகைக்காரங்க, பெரிய பெரிய யூடியூப் சேனல், அம்புட்லயும் தொடர்பு இருக்கிறவங்க. போற போக்குல இவர் யாராவது அடிப்பாங்களா சொல்லுங்க? இந்த சாதாரண ஒரு பிட் பாக்கெட் அடிச்சு சின்ன பையன் இருப்பான், அவனை தூக்கி போட்டு அடிச்சு கை காலை ஒடிச்சு உட்கார வச்சிருப்பாங்க. அதை கேட்கறதுக்கு இந்த ஊர்ல யாருக்குமே வாய் இருக்காது. அது மனித உரிமைக்குள்ளே வராது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பையன் பஸ்ல போகும்போது ஓவரா பந்தா பண்ணிக்கிட்டு ஊனு வளப்பறம் பண்ணிருப்பான், அவனை பிடிச்சி ஜெயில வச்சு கையை ஒடிப்பாங்க. அப்படி சின்ன சின்ன பசங்க செய்யற சின்ன சின்ன தப்புகளை எல்லாம் திருத்த முடியும்ன்ற தப்புகளை கூட அடிச்சு கைகால ஒடிச்சிரும் போலீஸ். அன்னைக்கு யாரும் அவங்க அதெல்லாம் மனித உரிமை மீறல்னு பேசினது இல்ல. உழைக்கிறவன் சிக்கிட்டானா போலி கேச போட்டு அதை ஒத்துக்க வைக்கிறதுக்காக லாக்அப்ல போய் போட்டா அட்டி அடின்னு அடிச்சு லாக்அப் டெத் ஆகும். அதை யாரும் கேட்க மாட்டீங்க. அன்னைக்கு நாங்க தான் கத்திக்கிட்டு கிடப்போம். இதெல்லாம் மனித உரிமையிலே வராது. ஆனா தேர்தல்ல வேலை செய்யறேன் அப்படின்னு பிஜேபிட்டையும் காசை வாங்கிக்கிட்டு, அதிமுகட்டையும் காசு வாங்கிட்டு, வேற கட்சிகிட்டையும் காசை வாங்கிட்டு கமுக்கமா கஞ்சி குடிச்சிட்டு எல்லா பக்கமும் உருட்டுற ஒருத்தர் தெளிவா உள்ள போய் உட்கார்ந்தாருன்னா அவரை கையோடிப்பாங்களா? அவரை சீக்கிரமா விட்டுருவாங்களா? அவருடைய ஆர்மி எல்லாம். அப்ப இவ்வளவு பெரிய ஆளுகளோடு இவ்வளவு பெரிய பணக்காரராய் இருக்கிற பெரிய நண்பர்கள் கூட்டத்தை வச்சிருக்கிற ஒரு பக்கம் யூடியூப் சேனல், இன்னொரு பக்கம் பத்திரிகையாளர்கள், இன்னொரு பக்கம் பெரிய ஆட்கள், ஒரு பக்கம் அண்ணாமலை, இன்னொரு பக்கம் அதிமுக, பயங்கரமான சட்டப்புல வாழக்கூடிய ஒருத்தர்லாம் அவ்வளவு சீக்கிரமா கை வச்சிருவாங்களா போலீஸ்?
அவளை அறிவு கூட இல்லாம இருக்கிறாங்க போலீஸ். இது திட்டமிட்ட பரப்புரையா இருக்குமோன்னு எனக்கு ஐயமா இருக்கு, எனக்கு சந்தேகமா இருக்கு. ஏன் சொல்றேன்னா, ஏற்கனவே காவல்துறை இவர்ல காவல்ல எடுத்து விசாரிக்கணும்ன்றதுக்காக அப்பீல் பண்ணியிருந்தாங்க. இப்ப நீதிமன்ற காவல்ல தான் 17ஆம் தேதி வரை இருக்கிறாங்க. நீதிமன்ற காவல்ல எந்த பெரிய இன்ட்ராகேஷன்லாம் நடக்காது, விசாரணை நடக்காது, அவர் உள்ளதான் உட்கார்ந்துருப்பாரு. ஆனா என்ன பண்ணணும், நீதிமன்ற காவல்ல இருந்து போலீஸ் கஸ்டடியில எடுத்து விசாரிக்கும் போதுதான் அது விசாரணை தொடங்கும். அப்படி போலீஸ் கஸ்டடியில எடுக்க போறேன்னு சொல்லி ஆல்ரெடி கேட்டிருந்தாங்க நீதிமன்றத்துல. இத ஒருவேளை தடுக்கணும்ன்றதுக்காக போலீசால அச்சுறுத்தல் வரும் அப்படின்னு சொல்லணுன்றதுக்காக இந்த கட்டுக்கதைகள் உருவாக்கப்பட்டிருக்கா அப்படின்னு சந்தேகம் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து ஜெயிலுக்குள்ள என்னை கூட்டிட்டு போனாங்க, தனி அறையில அடைச்சிட்டாங்க, அது பெரிய சித்திரவதையான அறை, அந்த அறையில அடைச்சிட்டாங்க. போன முறை இதேதான் சொன்னாரு, ஜெயில வச்சு பயங்கரமா என்ன துன்புறுத்துனாங்க, என்ன அது பண்ணாங்க இது பண்ணாங்கன்னு அடிச்சு விட்டாரு போன முறையும். இந்த முறையும் அதை சொல்றதுக்கு தான் ஆரம்பிச்சிருக்கிறார். போன முறையை விட கூடுதலா இந்த முறை பில்டப் அதிகமா இருக்கும், ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி சம்பாரிச்சுக்கலாம். இப்ப என்ன பண்ணிருக்காரு இவரு, உள்ள போய் அவர் தனி செல்ல போட்டிருக்காங்கன்னு சொல்றாரு அவருடைய லாயர். அதோட மட்டும் இல்லாம என்ன எப்படி அடிச்சாங்களாம், கண்ணை கட்டிக்கிட்டாங்களாம். ஒரு இருட்டு ரூம்ல கண்ணை கட்டிக்கிட்டாங்களாம். கண்ணை கட்டிக்கிட்டு 10 போலீஸ் இருப்பாங்களாம். கண்ணை கட்டின பிறகு எப்படி என்னாருன்னு நீங்க ஏன்ட்ட கேட்க கூடாது, அவங்க சொல்றத நான் சொல்றேன். கண்ணை கட்டிக்கிட்டாங்க, ஒரு 10 போலீஸ் இருப்பாங்க. அவங்க 10 போலீஸும் ஒரு பைப் இருக்குல்ல, பிளாஸ்டிக் பைப்பு, அந்த பிளாஸ்டிக் பைப்ல நல்லா துணியை சுத்திக்கிட்டு விடுத்து வெளு வெளுன்னு வெளுத்துட்டாங்க. எல்லாரும் சுத்து போட்டு அடிச்சாங்க, சும்மா காட்டு காட்டுன்னு காட்டிட்டாங்கன்றாரு. அதெல்லாம் நடந்திருக்குமா அப்படின்றத எனக்கு சந்தேகம். ஏன்னா இவ்வளவு பாப்புலரான ஆட்களோட நண்பரா இருக்காரு இவர், கட்சியை ஆரம்பிக்க போறாரு. இவர் கட்சியை பார்த்தாலே இங்க கருணாநிதி ஃபேமிலிக்கு பயம்னு வேற சொல்லியிருக்காரு. திமுகவே என்ன பார்த்து நட்டுங்கி போயிருக்கு, விஜய்லாம் என்னங்க கட்சி ஆரம்பிக்கிறாரு, நான்லாம் கட்சி ஆரம்பிச்சா சும்மா கதற விட்டுருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உதயநிதி எல்லாம் நான் நின்னு ஜெயிச்சேன்னு வச்சுங்க, உதயநிதி டெபாசிட் வாங்க முடியாதுன்ற அளவுக்கு அடிச்சு விட்டுருக்காரு இவரு. அப்ப என்ன நினைப்பாங்க, இப்ப திமுகவுக்கே டஃப் கொடுக்குறவரியா, அவரை கூட்டிட்டு போய் அடிக்க கூடாதியா, பெரிய தலையா இருக்கும் போல இருக்கு, பெரிய கையா இருக்கும் போல இருக்குன்னு நினைப்பாங்கல்ல. அவரை போய் உள்ள உட்கார வச்சு அடிப்பாங்களா? அப்போ போலீஸ் கஸ்டடிக்கு போனா பொழந்துருவாங்கன்ற பயம். ஏன்னா இந்த கஞ்சாவை எப்படி எடுத்த, கஞ்சாவை யார்கிட்ட வாங்கின, இவன் வேலை என்ன, ஏன் இவங்களை இப்படி பேசுனா, இது பேசுனா, அது பேசுனா, எல்லாம் மொத்தமா விசாரிப்பாங்கல்ல. அப்படி விசாரிக்கும் போது வச்சு செஞ்சிருவாங்களோன்னு பயமாயி போச்சு இவருக்கு. அதனால இப்ப இருந்தே அந்த கஸ்டடியை தவிர்க்கணும்ன்றதுக்காக இப்படி ஒரு கட்டுக்கதையை கட்டுறாங்களா அப்படின்னு ஒரு சந்தேகம் நமக்கு இருக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த கட்டுக்கதைக்கு அது பின்னாடி அது மட்டும் இல்ல, பாத்தீங்கன்னா துணியை கட்டிட்டு 10 பேர் அடிச்சு கைய ஒடிச்சிட்டாங்க, நான் பார்த்தேன்னு சொல்றாரு. அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம்னா, காவல்துறை ஒருவேளை 10 பேர் சேர்ந்து அடிச்சிருந்தாங்கன்னா அது மனித உரிமை மீறல். அது யாரா இருந்தாலும், ஒரு கொலைகாரனாவே இருக்கட்டும், கொள்ளைக்காரனா இருக்கட்டுங்க, அவன் கஞ்சா குடிக்கையா இருக்கட்டும், கஞ்சா கடத்துறவனா இருக்கட்டும், போலீஸ்க்கு அடிக்கிற உரிமை யாரும் கொடுக்கல. அது சட்ட பிரகாரம் தப்புதான். அது சவுக்கு சங்கராவே இருக்கட்டும், அது பொம்பளை பேசுற ஒரு ஆளாவே இருக்கட்டும், ஒரு டம்மி பீஸாவே இருக்கட்டும், அதை பொது சமூகத்துல நிறுத்தி அசிங்கப்படுத்தி ஒரிஜினலா சவுக்கு சங்கர் யாரு, இவன் தான் சவுக்கு சங்கரு, இந்த ஒண்ணும் இல்லாதவன் தான் அப்படின்னு உரிச்சு காட்டணுமே ஒழிய காவல் நிலையத்துல வச்சோ அல்லது சிறைச்சாலையில வச்சோ அவரை அடிக்க கூடாது. அதுதான் மனித உரிமை. நாம இப்பயும் பேசுவோம், சாதாரண வீட்டு குழந்தைகளை கையை ஒடிக்கும் போது நம்ம பேசுவோம். எந்த நேரத்திலும் சாமானியர்களுக்கு தவறு நடக்கிற போது, மனித உரிமை மீறல் நடக்கிற போது நம்ம தட்டி கேட்போம். ஆனா இவர் அப்படி கிடையாது, இவர் அப்படி கேட்க மாட்டாரு. ஒரு சின்ன பையன் செத்து போனான் நெருக்கடியில. என்ன நெருக்கடியில? நீட்டு தேர்வை எழுத முடியாதோ, அப்படி நீட்டு தேர்வுல ஃபெயில் ஆயிருவோமோ, நம்ம அப்பா இவ்வளவு காசை செலவழிச்சு நம்ம படிக்க வச்சாரே, அவர் கஷ்டம் கொடுத்துருவோமோ, அம்மா கூட இல்லாத சூழ்நிலை அப்பா நம்மளை வளர்த்தாரே, அவர் கஷ்டமா போயிருமோன்ற கவலையில ஒரு சின்ன பையன் போன வருஷம் செத்து போனான். செத்து போன மறுநாள் அவங்க அப்பாவும் தூக்கு மாட்டி செத்து போனாரு. இத பேசுற சவுக்கு சங்கர் சாவட்டுங்க, படிக்க முடியலன்னா சாவட்டும், அவங்க அப்பா செத்தா என்னப்போ அப்படின்றாரு. இப்ப நம்ம கேட்க முடியுமா, நீ எல்லாம் எதுக்கு தண்டத்துமா இருக்க, செத்து தொலைய வேண்டியதானே, யாருக்கும் பிரயோஜனமா, சல்லி காசு பிரயோஜனம், நீ எல்லாம் எதுக்கு உயிரோட இருக்கன்னு யாராவது கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சவுக்கு சங்கர் எங்க முகத்தை வைப்பாரு? அது தப்பு இல்லையா அப்படி கேட்கறது? ஒரு குடும்பமே அழிஞ்சு போயிருக்கு ஒரு தேர்வால, நீ உட்காந்து பிஜேபிக்கு சொம்படிக்கணும்ன்றக்காக அந்த மரணத்தை கொச்சப்படுத்துற. அந்த பாப்பா கள்ளக்குறிச்சி பாப்பாவுடைய மரணத்தை லவ் ஃபெயிலியர்னு கொச்சப்படுத்துற. இப்படி அவர் கொச்சப்படுத்தின வழக்கு வந்து எக்கச்சக்கமா இருக்குங்க. எக்கச்சக்கமான வழக்குகளை சாமானியர்களை இழிவுபடுத்துவது, விக்டிம்ஸ வந்து கேவலப்படுத்துவது. இவெல்லாம் மனுஷனா இருக்கவே லாயக்கில்ல, அப்படி கேவலப்படுத்திருக்காரு. நம்ம சீத்து அப்படின்னு ஓரமா ஒதுங்குறமே ஒழிய இவரெல்லாம் தண்டிக்கப்பட வேண்டியவர். அதுல எல்லாம் எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. இன்னும் சொல்ல போனா காசு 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 காசுன்னு போறவங்க வர்றவங்க எல்லாம் மிரட்டி கட்ட பஞ்சாயத்து பண்ணி காசு, இந்த கட்சி கிட்ட காசு, இந்த கட்சி கிட்ட காசு, காசு கொடுக்கற யாருக்கும் சப்போர்ட், காசு கொடுக்கலன்னா அவனை பத்தி பொருளைய கிளப்பி விடுறது, அவங்கள பத்தி கட்டவங்க என்னென்ன பொய் இருக்கோ எல்லாத்தையும் கட்டமைச்சு போட்டு விட்டுறது. இப்படி எல்லாம் மனுஷன் காசு கலையக்கூடாதுங்க. இவ்வளவு கேவலமா சமூகத்துல இருந்துகிட்டு நான் ஒருத்தன் தான் இந்த நாட்டுக்காக போராடுறேன், நான் அதிகாரத்தை எதிர்த்து நிக்கிறேன்னா, அதிகாரத்தை எதிர்த்து நிக்கிறதுனா என்னது? காசை வாங்கிக்கிட்டு இங்க ஒரு குத்து இங்க ஒரு குத்துன்னு குத்துறதா? இல்ல நாலா பக்கமும் காசை வாங்கிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்றதா? இல்ல காசை வாங்கிட்டு அவங்களுக்கு மனசு குளிர பேசுறதா? எதை அதிகாரத்தை எதுக்குறது? 5 ரூபா கிடைக்கலனாலும், சாப்பாட்டுக்கே வழி இல்லைனாலும், நீ சாதாரணமா ஒரு வாழ்க்கை வாழ்றனாலும் மக்களுக்காக களத்துல நின்னு அதிகாரத்தை எதிர்க்கணும். எங்க ஒரு இடம் காட்டு, நான் 1000 இடம் காட்டுவேயா, நான் 1000 இடம் காட்டுவேன்.
எத்தனையோ கேஸ் நான் பார்த்திருக்கேன். தெருவுல நீங்க போராடி நீட்டுக்கு போராடினது கேஸ், சிஏ போராடின கேஸ், இங்க நின்னா கேஸ், அங்க நின்னா கேஸ், ஐயப்பனை பேசிட்டேன் கேஸ், முருகனா பேசிட்டேன் கேஸ், ஊருப்பட்ட கேஸ வாங்கி வச்சிருக்கேன். நான் அதிகாரத்தை எதிர்க்கிறேன், மோடியை எதிர்ப்பேன், என் மக்களுக்காக எந்த அதிகாரத்தையும் நான் எதிர்ப்பேன். இந்த திமுகவோடு நாங்க கூட்டணியில இருக்கோம், இந்தியா கூட்டணியில நாங்க இருக்கோம். அப்படி இந்தியா கூட்டணியில் இருந்தாலும் திமுக அரசு சில சமயங்களை தவறா முடிவெடுக்கும் போது அதை சுட்டி காட்ட நாங்க தயங்கினது இல்ல, போராட்டம் பண்ணவும் தயங்கினது இல்ல. ஒருவேளை அதை கண்டுக்கலன்னா தட்டி கேட்டு போராட்டம் பண்றதுக்கும் நாங்க தயங்கினது இல்ல. ஆனா முதலமைச்சர்ட்ட ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுங்களா? கூட்டணி கட்சின்னு இல்ல, எதிர்கட்சின்னு இல்ல, யாரு சொன்னாலும் கேட்கிற செவிகளை உடையவர். எனக்கு ஸ்டாலின் அவர்கள்ட்ட ரொம்ப பிடிச்ச ஒரு நல்ல குவாலிட்டி, ஒரு தலைமைக்கான குவாலிட்டி அதுதான். நான் தலைவன், எனக்கு காதுல யார் சொன்னாலும் ஏறாது அப்படின்னு அண்ணாமலை மாதிரி தெரியல, எடப்பாடி மாதிரி தெரியல, மோடி மாதிரி தெரியல, அமித்ஷா மாதிரி தெரியல, இந்த எந்த சல்லி கும்பல் மாதிரியும் தெரியல. இன்னும் கேட்கிறாரு, என்ன பிரச்சனை? ஓ, இதனால இப்படி பிரச்சனை வருமா, சரி பண்ணிக்கலாம். இதனால இப்படி இருக்கா, சரி பண்ணிக்கலாம். ஒரு முதலமைச்சர். அதுதான் இன்றைக்கு மூன்றாவது ஆண்டுல அவர் கெத்தா நின்னு மக்கள்கிட்ட அப்படி ஜெயிக்கிறதுக்கு காரணமே அவருடைய நல்ல குணமும் கேட்கிற செவிகளும் தான். அப்படி எத்தனை விஷயத்த நாங்க போராடும் போது அதை கூப்பிட்டு உட்கார்ந்து பேசி அதை சரி பண்ணி, அந்த மனுஷங்கிட்ட போய் உட்கார்ந்து சும்மா சும்மா நொய் நொய் நொயின்னுகிட்ட அவர் ஏதோ பெருசா இது பண்ண மாதிரி திட்டமிட்டு காசை வாங்கிக்கிட்டு, பிஜேபியில காசை வாங்கிட்டு, அதிமுக காசை வாங்கிட்டு உருட்டிக்கிட்டே திரியுது. நீ பேசுறதெல்லாம் உண்மைன்னு. இங்கதான் ஒரு பையன் வந்து ஸ்டிங் ஆபரேஷன் பண்ணி உங்க தான் அம்பலப்படுத்திட்டு போயிருக்கானே. நீங்க யாரு, உங்க வகுசு என்ன, நீங்க என்ன மாதிரி இருக்கீங்கன்னு மொத்தமா முடிச்சு விட்டு போயிருக்கானே. என்ன பேச போறீங்க மிஸ்டர் savukku shankar? உங்களுக்காக ஊரே பயப்படுறதா நீங்களே கற்பனை பண்ணிக்காதீங்க. உங்களுக்காக எல்லாரும் நடுங்கிறதா கற்பனை பண்ணிக்கிறாதீங்க. அவ்வளவு ஒருத்தெல்லாம் நீங்க இல்ல. ஒரு சராசரி மனுஷனா வாழ்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. கற்பனையை விட்டு இறங்கி வாங்க.